நம்ம ரொம்ப நாளா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ட்ரெயின் போற வீடியோ நம்ம எடுக்க போறோம். அதுக்காக எங்க எங்க வந்திருக்கோம்னா ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜ்ல வந்திருக்கோம். பாம்பன் பாலத்துல வந்து நிக்கிறோம். ரொம்ப நாள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த பாலத்துல ட்ரெயின் வரப்போகுது இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள. அந்த வீடியோ நம்ம எடுத்து அப்லோட் பண்ண போறோம். பிடிச்சிருக்கவங்க கண்டிப்பா நம்ம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம். எல்லாரும் கேட்டது மாதிரி ட்ரெயின் பாலம் சென்டர்ல நிக்கிறோம். ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு. நானும் காலையில ஒரு வீடியோ எடுத்தேன், அப்ப கூட எடுக்க முடியாதோ அப்படின்னு நினைச்சேன். பட் ட்ரெயின் வர்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்தாச்சு. இதே நானே ஃபர்ஸ்ட் டைம் தாங்க ட்ரெயின் வர்ற மாதிரி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்க, புது பஸ் பாலத்துல நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. இப்பதான் அந்த ட்ராக்ல போய்கிட்டு இருக்கு, சென்டர் பாலத்துல போய்கிட்டு இருக்கு. எவ்வளவு அழகா போகுதுன்னு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. போய்கிட்டு இருக்கு ட்ரெயின். ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு டப்பா போன மாதிரி இருக்கு. பாருங்க, தண்ணி எவ்வளவு வேகமா போகுது. சரியான காத்து, காத்து சரியான காத்து அடிக்குது. அந்த அந்த பாலம் தான் மேல தூக்கும். கப்பல்கள் வரும்போது அந்த பாலம் தூக்கும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிளைமேட்டை பாருங்க, மழை வர்ற மாதிரி கிளைமேட். நல்லா டிராபிக். பாலத்தோட இன்னொரு பக்கம் நிக்கிறோம். பாலம் பாருங்க அதிருது. பஸ் போறதை பார்த்து பாலம் அதிருது, ஆடுது. காத்து காத்தின் வேகத்தினால வந்து கடலுக்கு போட்டுகள்லாம் அந்த அளவுக்கு போகல. எல்லாமே ஆங்கர்ல கிடக்கு. பாருங்க மேகம் எவ்வளவு அழகா இருக்குண்டு. சூப்பரா இருக்கு பாருங்க மேகம். நீங்க ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்பர்ல வாங்க. நான் வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுகளுக்கு வந்து அதை ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்பர்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா கண்டிப்பா பண்றேன். ராமேஸ்வரத்துல வேற ஏதாவது இடம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்பர்ல அதையும் நான் வீடியோ எடுத்து போடுவேன். நன்றி.